திராவிடம்னு சொல்லி ஒரு மொழி இல்லை, திராவிடம் என்று ஒரு இனம் இல்லை. இப்ப தமிழினம் தான் இருக்க தவிர திராவிட இனம் இல்லை. தமிழ் என்கிற மொழியை முதல் மொழியாக கொண்ட ஒரு குடும்பத்தினுடைய மொழி குடும்பத்தினுடைய பெயர் திராவிடம். தமிழ் தேசிய இனத்தினுடைய முதல் பெரும் உரிமை முழக்கம் தமிழ்நாடு தமிழருக்கே தான். மட்டுமிராண்டி மொழின்னு ஒன்று இருக்க முடியுமானால் அது இலக்கியம் இல்லாத மொழி, இலக்கணம் இல்லாத மொழி. ஆனா தமிழ் அப்படி இல்லை. பெரியாரை தமிழுக்கு எதிராக நிறுத்த வேண்டியதில்லை. தில்லி ஆதிக்கத்தையும் அதனுடைய அரசியல் கட்டமைப்பையும் பெரியாரை போல் எதிர்த்தவர்கள் யாருமே இல்லை. அப்ப இந்திய தேசியம் என்பது சாதியத்தை கட்டி காப்பது, அது பார்ப்பனியத்தினுடைய ஒரு வடிவம். தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று சொல்லக்கூடிய சீமானை போன்றவர்கள் நரேந்திர மோடி போன்ற குஜராத்திகள் ஆளக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
byte news நேயர்களுக்கு வணக்கம். நான் நெடுமாறன். இன்றைய நமது நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் நிறுவனர் தோழர் தியாகு அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து இந்த தமிழ் தேசியம் திராவிடம்ன்ற ஒரு விவாதம் வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதை எப்படிங்க அடிப்படையாக பார்க்கறது?
அதாவது திராவிடம் என்பது தமிழ் தேசியத்தினுடைய ஒரு வடிவம். ஒரு காலகட்டத்தில் சில தேவைகளை கருதி திராவிடமாக அது உருக்கொண்டது. இன்னும் சொல்ல போனால் தமிழ் தேசியம் பெருந்திரளான மக்களிடம் போய் சேர்ந்தது திராவிடத்தின் வடிவில் தான். திராவிடம்னு ஒரு மொழி குடும்பத்திற்கு கால்டுவெல் பெயரிட்டார். மொழி குடும்பத்துக்கு தான் பெயரிட்டார். அதுக்கு மேல அவர் திராவிட இனம் என்றோ திராவிடமே ஒரு மொழி என்றோ அப்படியெல்லாம் பார்க்கல அவர். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளு, கன்னடம் உள்ளிட்ட சில மொழிகளை அவர் ஆரியம் அல்லாத ஒரு மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை. இந்த ஆரியம் அல்லாத மொழி குடும்பத்திற்கு ஒரு பெயர் சூட்டணும், அது திராவிடம் என்று சில காரணங்களை சொல்லி அவர் பெயர் சூட்டினார். இன்னும் பிற்காலத்தில் பாவாணர் போன்றவர்கள் தமிழ் என்ற சொல்லின் திரிவுதான் திராவிடம் என்று சொன்னாங்க. மெது மிருது என்று ஆவது போல தமிழ் தமிழ் ஆகி அது திரமிழாகி திரமிழமாகி அது திராவிடமாயிற்று. இது வந்து பாவாணருடைய ஆய்வு. அதனால ஒரு மொழி சொல் அடிப்படையிலான உறவு மட்டுமல்ல, தமிழ் என்கிற மொழியை முதல் மொழியாக கொண்ட ஒரு குடும்பத்தினுடைய மொழி குடும்பத்தினுடைய பெயர் திராவிடம். இந்த மொழி பேசக்கூடிய, இந்த மொழினா எல்லா திராவிட மொழிகளும் அல்ல, திராவிட மொழிகளில் செப்பமுற்ற மொழிகள், செப்பமுறாத மொழிகள் என்று பிரித்தார். இப்ப கோதவம், தோதவம், கோண்டு போன்ற பல மொழிகள் திராவிட மொழிகள் செப்பமுறாத மொழிகள். அவற்றுக்கு வரி வடிவம் கிடையாது, தனி இலக்கணம் கிடையாது, பெரிய சொல்வளமும் கிடையாது. அவை வெறும் பேச்சு வழக்காக திசை மொழிகளாக இருக்கக்கூடிய. ஆனால் இந்த முக்கியமான முதன்மையான திராவிட மொழிகள் இருக்குல்ல, இவை எல்லாமே எழுத்து வடிவம் கொண்டவை, வரி வடிவம் கொண்டவை, இலக்கணம் தனியா இருக்கு.
ஆனால் இவற்றுக்குள் இவை வடமொழி சாராதவை, வேறு எந்த மொழியையும் சாராமல் இயங்கக்கூடியவை. ஆனால் இவற்றுக்குள் ஒரு பொது தன்மை இருக்கு என்பதை அடிப்படை சொற்களின் துணை கொண்டு நிறுவினார். அதுக்குள்ள முதல் மொழி தமிழ். தமிழ் தான் மூத்த மொழி. இவை எல்லாவற்றுக்கும் மூத்த மொழி இதுதான். இன்னும் பின்னால ஆய்வு செய்கிற போது இந்திய துணைக்கண்டம் முழுவதிலும் தமிழ் என்ற ஒரு வடிவத்தில் மூலத்தில் பேசப்பட்டு வந்தது. அதனுடைய எல்லைப்பரப்பு சுருங்கி இந்த திராவிட மொழி குடும்பத்திற்குள் வந்து நின்றுச்சு. அப்ப அந்த வடமொழிகள் இருக்குல்ல, அவற்றுக்கும் மூலமாக தமிழ் இருந்தது என்று பாவாணர் சொல்றார். இதிலிருந்து சொற்களை பெற்றுதான் அவங்க இயங்குனாங்க. இன்னைக்கு வேறு பல திராவிட இயக்கம் சாராத பொதுவான தமிழறிஞர்கள் பலரும் அந்த முடிவுக்கு வர்றாங்க. இப்போ வடகோடியில இருக்கக்கூடிய சிந்து வெளியில் பேசப்பட்டது தமிழ் தான். இந்த சிந்து வெளியில் பயன்படுத்தப்பட்ட அந்த எழுத்து வடிவங்கள் அவை தமிழ் எழுத்துக்களுடைய உருமாற்றங்கள் தான் என்று இப்போ அண்மையில் அதை மெய்ப்பித்திருக்கிறாங்க. அதனால எந்த சந்தேகமுமே இல்லை. இது மொழி குடும்பம் என்ற முறையில் இது. அப்ப அந்த மொழி குடும்பம் பேசப்படுகிற நிலப்பகுதிகள், இப்போ தமிழ் பேசப்படுகிற தமிழ்நாடு, தெலுங்கு பேசப்படுகிற ஆந்திரம், கன்னடம் பேசப்படுகிற கர்நாடகம், மலையாளம் பேசப்படுகிற கேரளம். இப்போ துளு, கூர்கு இந்த மொழிகள்லாம் கன்னட கர்நாடக பரப்புக்குள்ள வந்துருது. இவை சேர்ந்து ஒரு சென்னை மாகாணமாக இருந்தன. மன்னராட்சிக்குட்பட்ட சமஸ்தானங்கள் தவிர, புதுக்கோட்டை, திருவிதாங்கூர், ஹைதராபாத் இவற்றை தவிர பிரித்தானியருடைய நேரடி ஆட்சிக்குட்பட்ட ஒரு பகுதியாக இருந்த, பிரித்தானிய இந்தியாவின் பகுதியாக இருந்த சென்னை மாகாணம். எனவே இந்த சென்னை மாகாணத்தில் அரசியல் வளரத் தொடங்கும் போது அது திராவிட அரசியலாக கருதப்பட்டது. இது அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன் போன்றவர்களே இந்த சொல்லை பயன்படுத்தினாங்க. இந்த பகுதிகளுடைய வளர்ச்சி ரெண்டு வகையில் நடைபெறும். ஒன்று, இந்த மொழி சார்ந்த வளர்ச்சி. இரண்டு, அந்த சமூகங்களுக்குள் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை, அடிமை முறைகளை போக்குவதற்கான இயக்கம். அதை வைத்துதான் இந்த திராவிடம் என்ற சொல் ஒரு மொழியாக மட்டுமல்லாமல், ஒரு மொழி குடும்பமாக மட்டுமல்லாமல், இந்த மொழி குடும்பம் பேசப்படுகிற ஒரு நிலப்பகுதியாக மட்டுமல்லாமல் ஒரு கருத்தியலின் பெயராகவும் அது உருவானுச்சு. அப்ப அதுல ஆணாதிக்கத்துக்கு எதிரான பெண் உரிமை, வடமொழி ஆதிக்கத்துக்கு எதிரான மொழி உரிமை, அப்ப நமக்கு இருக்கக்கூடிய தன்னாட்சி உரிமை, நமக்குன்னு இருக்கிற பண்பாடு, இது போன்ற பல கூறுகள் அந்த திராவிட கருத்தியலுக்குள் வந்துச்சு. அதை திராவிடம் என்று அழைத்தார்கள்.
பெரியார் தொடங்குகிற போது சுயமரியாதை இயக்கம்னு தான் தொடங்கினார். அதுக்கு பிறகு வந்து தமிழ் திராவிடம்ங்கிற பிரச்சனை வருகிற போது தமிழ் என்று சொல்லும் போது தமிழ் பேசக்கூடியவர்கள் எல்லோரையும் குறிக்கிறதா இருக்கு. அதற்கு மாறாக திராவிடம் என்றால் இந்த குறிப்பிட்ட கருத்தியல் போக்கை, பார்ப்பன எதிர்ப்பு, வட ஆதிக்க எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு கருத்தியலின் பெயராக திராவிடம் கையாளப்பட்டது. இப்ப எப்படி இருக்குது? திராவிடம்னு சொல்லி ஒரு மொழி இல்லை, திராவிடம் என்று ஒரு இனம் இல்லை. இப்ப தமிழினம் தான் இருக்க தவிர திராவிட இனம் இல்லை. தேசிய இனங்களாக நாம் எல்லோரும் தனித்தனியாக பிரிந்து அமைந்துட்டோம். இப்போ ஒரு ஏறத்தாழ மாநிலங்கள், இதற்கு இணையான மாநிலங்கள், மொழி வழி மாநிலங்களும் உருவாயிடுச்சு. அப்ப தமிழ்நாட்டில் திராவிடம் என்ற சொல் ஒரு கருத்தியலை, ஒரு அரசியலை குறிக்கக்கூடிய சொல்லாக மாறிவிட்டது. தமிழ் தேசிய இனம் தன்னைத்தான் இனங்கண்டு கொள்ளுவதற்கான போராட்டத்தினுடைய தொடக்கம்தான் பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம், குடியரசுகளுடைய தொடக்கம் என்று மார்க்சிய நோக்கில் ஆய்வு செய்யக்கூடியவர்கள் கருதுறாங்க. அதைத்தான் நானும் ஏற்றுக்கொள்றேன். அப்படி வரும்போது முப்பத்தி எட்டுல முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல ஒரு மொழி போராட்டம் இதிலிருந்து உருப்பெறுது. அது இந்தி திணிப்புக்கு எதிராக ராஜாஜி ஆட்சியில் தமிழ் அறிஞர்களும் பெரியார் தலைமையிலான சுயமரியாதை இயக்கமும் மேற்கொண்ட ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய முடிவில் தான் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கம் பிறந்தது. தமிழ்நாடு தமிழருக்குரியதாக இருக்குமானால் இங்கு வேறு ஒரு மொழியை திணிக்க முடியாது, நம்முடைய மொழி வளம் பெறும் என்ற கருத்தில் தான் அவங்க அந்த கருத்தை முன் வச்சாங்க. தமிழ் தேசிய இனத்தினுடைய முதல் பெரும் உரிமை முழக்கம் தமிழ்நாடு தமிழருக்கே தான். இன்று வரை அது பொருத்தப்பாடுடையது. சென்னை மாகாண அரசியலில் இடைக்காலத்தில் ஏற்பட்ட மாற்றங்களினால் தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கம் ஒரு குறுகிய காலத்திற்கு திராவிட நாடு திராவிடருக்கே என்று மாறியது. ஆனால் மீண்டும் எப்போது மொழிவழி மாநில அமைப்புகள் உருவானுச்சோ அப்பயே வந்து அந்த முழக்கம் கைவிடப்பட்டு தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கத்தை தான் பெரியார் கடைசி வரை வலியுறுத்தினார். இவருக்கு மாறுபட்டு சென்று திராவிட நாடுங்கிற கருத்தை வலியுறுத்துகிற போது எங்கே இருக்கிறது திராவிட நாடு? திராவிட நாடு என்பதெல்லாம் மோசடி முழக்கம், நமக்கு வேண்டிய தனித்தமிழ்நாடு தான், சுதந்திர தமிழ்நாடு தான் என்று பெரியார் கடைசி வரைக்குமே அதில் நின்றார். அவருடைய இறுதி சொற்பொழிவு கூட தமிழ்நாடு தமிழருக்கே என்பதுதான். இந்த தமிழ்நாட்டில் சாதி ஒழிய வேண்டுமானால் நமக்கு தில்லியின் ஆதிக்கம் ஒழிய வேண்டும். பார்ப்பான், பணக்காரன், அதிகாரி, படிப்பாளி இவர்களெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நமக்கு வந்து தில்லி ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்ற முடிவுக்கு போனார். அதுதான் திராவிட கருத்தியருடைய அரசியல் குறிக்கோள். அதுதான் இப்போ இன்றைக்கும் அதுதான் உண்மை. தமிழ் தேசியத்துக்கும் அதே குறிக்கோள் தான். தமிழ் தேசியம் என்பது ஒரு பக்கம் ஒரு மொழி இயக்கமாக வளர்ந்து வந்துச்சு. அதனுடைய ஒரு விளைவு தான் தனித்தமிழ் இயக்கம். அதுக்கும் கால்டுவெல் தான் மூலமாக இருந்தார். பாவாணர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் தனித்து இயங்க வல்லது என்பதை உலகிற்கு அறிவித்தவர் கால்டுவெல் பெருமகனார். அவருடைய தொடர்ச்சியாக தமிழ் ஒரு செம்மொழி என்ற கருத்தை வலியுறுத்தி தமிழ் இயக்கத்திற்கான ஒரு தொடக்கம் பரிதிமாற் கலைஞரிடம் வந்தது. அப்புறம் மறைமலை அடிகள் தான் தனித்தமிழ் இயக்கத்தையே தோற்றுவித்தார். அவர் வந்து அந்த தழைக்கச் செய்தார், தனித்தமிழ் இயக்கத்தை அவர் தழைக்கச் செய்தார். அப்படி தழைக்கச் செய்ததன் மூலமாக அந்த தனித்தமிழ் இயக்கம் இங்கே வேரூன்றியது. அது தமிழ் தேசியத்தினுடைய ஒரு வடிவம், அது மொழி சார்ந்த வடிவம். அதை பிற்காலத்தில் பாவாணர் அதை மேலும் பலனொடிக்க செய்கிறார். இன்னும் பிற்காலத்தில் பாவலர் பெருஞ்சித்திரனார், சாலை இளந்திரையனார், இன்னைக்கு இருக்க நம்முடைய அருளியார், இவர்களெல்லாம் அதை வளர்த்து எடுத்தவங்க. இப்போ இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதல்ல. திராவிட இயக்கம் ஏற்படுத்தி கொடுத்த சமூக களத்தில் தான் தனித்தமிழ் இயக்கம் மலர்ந்தது, வளர்ந்தது. தந்தை பெரியாருக்கு நேரடியாக தனித்தமிழ் இயக்கத்தில் ஈடுபாடு இல்லை, அவர் தனித்தமிழில் எழுதலை வலியுறுத்தினார். ஆனால் அவருக்கு மிக நெருக்கமாக இருந்தவர்கள் பொன்னம்பலனாரை போன்றவர்கள், பாவேந்தர் பாரதிதாசனை போன்றவர்கள், இவர்களெல்லாம் தனித்தமிழ் இயக்கத்தினுடைய ஆதரவாளர்களாக இருந்தார். அதனால இது தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுக்கொன்று தோழமை கொண்ட ஒரே வேரிலிருந்து விளைகிற இரண்டு கிளைகள், அவ்வளவுதான். இது ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு உடையது அல்ல. இது முரண்பாடு உடையதாக காட்ட வேண்டும் என்பதில் யாருக்கு அக்கறை இருக்குன்னா தமிழ் தேசியத்தை சிதைப்பதில் அக்கறை கொண்டவர்கள். தமிழ் தேசியத்தை ஒரு முற்போக்கான சமூக அறத்திற்கான இயக்கமாக இல்லாமல் பிளவுபடுத்துகிற இனவாதமாக கையாளக்கூடியவர்கள் அவங்க தான் வந்து இது ரெண்டையும் ஒன்றுக்கொன்று பகையாக முன்னிறுத்துகிறார்கள். அதனால திராவிடத்தின் பெயரால் தமிழ் தேசியத்தை மறுதளிப்பதும் கூடாது, தமிழ் தேசியத்தின் பெயரால் திராவிடத்தை பழிப்பதும் கூடாது. இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
நீங்க சொல்ற மாதிரிங்க பெரியார் வந்து தமிழ் தேசியத்தை நீங்க ஆதரிச்சாருன்னு சொல்றீங்க. அப்படின் போது பெரியார் வந்து தமிழை அதிகமா ஏத்துக்கிட்டாரு தான் நம்ம பார்க்கிறோம். அந்த நிலைமையில பெரியார் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழி, அதனால நாங்க அவரை கண்டிப்பா நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப சில பேர் பேசுறாங்க. இதை நம்ம எப்படிங்க பார்க்கலாம்?
பெரியார் வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார்.
அது எந்த சூழ்நிலை சொல்லப்பட்டதுன்னு நம்ம பார்க்கணும்.
அது எந்த சூழ்நிலை, அது காரணம் சொன்னார். ஏன்னா இந்த தமிழில் வந்து அப்புறம் அவர் வந்து அவர் அளவில் ஒரு தமிழ் அறிஞர் அல்ல, தமிழ் புலவர் அல்ல. எனக்கு சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டார். தமிழறிஞர்கள் சொல்ல சொல்லி தான் கேட்டுக்கிட்டார். திருக்குறளை பற்றி தெரியணுமா, நீங்கள் சொன்னால் தானே எனக்கு தெரியும்னு சொன்னார். இந்த தமிழ் மாதங்கள், தமிழ் காலங்காட்டியெல்லாம் முடிவு செய்கிற போதெல்லாம் பெரியார் வந்து அவங்க சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்னு, மறைமலை அடிகள் மற்றவங்க சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னார்.
தமிழ் புலமை இல்லாத போது, தமிழ் இலக்கியங்களை பற்றி பரிச்சயம் இல்லாத போது தமிழ்ல என்ன இருக்கு? சேக்கிழாருடைய பெரிய புராணம் இருக்குது, கம்பராமாயணம் இருக்குது, அப்போ பக்தி பாடல்கள் இருக்குது என்ற அளவில் தான் பெரியாருடைய புரிதல் இருந்துச்சு. நம்ம தொல்காப்பியம் அதனுடைய சிறப்பு, சங்க இலக்கியங்களுடைய சிறப்பு, அதை பற்றி அவருக்கு போதுமான அளவுக்கு அறிவிக்கப்படலை. அவர் ஒரு களப்பணியில் இருந்தவர். அதனால் அவர் என்ன சொன்னார்னா, தமிழ்லேயும் அறிவியல் இலக்கியங்கள்லாம் வரணும் கொள்ளணும், நீங்கள் அதெல்லாம் செய்யறதா இருந்தால் நான் உங்கள் புத்தகத்தை நான் வெளியிடுறேன், அப்படி நீங்கள் காட்டுமிராண்டி மொழின்னு நான் சொல்கிறதுக்காக கோவிச்சுக்கிட்டீங்கன்னா அதை செய்யுங்கன்னு சொன்னார். நம்ம ஒன்று தெளிவாக என்ன சொல்கிறோம்னா, காட்டுமிராண்டிக்கு காட்டுமிராண்டி மொழின்னு ஒன்று இருக்க முடியுமானால் அது இலக்கியம் இல்லாத மொழி, இலக்கணம் இல்லாத மொழி. ஆனால் தமிழ் அப்படி இல்லை. தமிழ் வந்து தொன்மையான இலக்கியங்கள் கொண்ட மொழி, ஐம்பெரும் காப்பியங்களை கொண்ட மொழி. தொல்காப்பியத்திலேயே தொல்காப்பியர் பல இடங்கள்ல எழுதும்போது என்மனார் புலவர்னு எழுதுறார். அதாவது தனக்கு முன்னாலேயே இன்னென்னதெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்றார். நமக்கு அந்த இலக்கியங்கள் கிடைக்கல. அப்ப திருக்குறளை ஒரு கட்டத்தில் பெரியாரே போற்றுகிறார். அப்ப திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் ஐம்பெரும் காப்பியங்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழி நிச்சயமா காட்டுமிராண்டி மொழியாக இருக்க முடியாது. எனவே பெரியாருடைய அந்த கருத்தை நாம் ஏற்று நியாயப்படுத்த வேண்டும் என்ற தேவையில்லை. ஆனால் அதனாலேயே பெரியாரை தமிழுக்கு எதிராக நிறுத்த வேண்டியதில்லை. நான் என்ன சொல்றேன்னா, மிக முக்கியமானது தமிழ் தேசியம் என்பது தமிழ் பழமை பேசுவது அல்ல, தமிழின் பெருமை பேசுவதல்ல, ஆண்ட பரம்பரையை பற்றி பேசிக் கொண்டிருப்பதல்ல. எது முக்கியம் தமிழ் தேசியத்துக்குன்னா, இன்றைக்கு தமிழ் தேசியத்திற்கு பகை இலக்காக எது இருக்கிறதோ அதை பகை இலக்காக காட்டுவதுதான் தேவை. இப்ப இந்திய விடுதலை போராட்டம் நடந்துச்சுன்னா பிரித்தானிய அரசை பகையாக காட்டுவதுதான் முக்கியம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தில்லி ஆதிக்கத்தையும் அதனுடைய அரசியல் கட்டமைப்பையும் பெரியாரை போல் எதிர்த்தவர்கள் யாருமே இல்லை. அவர்தான் அதை உறுதியாக எதிர்க்கிறார். எந்த கட்டத்திலும் அவர் தன்னை ஓர் இந்தியனாக காட்டிக்கொள்ளவே இல்லை. இந்திய தமிழகம் நீங்களான இந்திய வரைபடத்தை கொளுத்த வேண்டும் என்று சொன்னார். இந்திய அரசமைப்பு சட்டத்தை கொளுத்தி போராடுவதற்கு முன் வந்தார். இதுதான் தமிழ் தேசியத்துக்கு எல்லாத்த விட முதன்மையான தேவை. தமிழ் மக்கள்கிட்ட போய் நீங்க தமிழ் தேசியம் பேசிக்கொண்டே நீங்க இந்தியனாக இருக்கிறீங்க, திராவிடனாக இருக்கிறீங்க, தமிழனாக இருக்கிறீங்க, இந்த குழப்பம் பெரியாரிடம் இல்லவே இல்லை. இதான் நான் எல்லாத்த விட முக்கியமாக கருதுறேன். அப்போ சரியா பகை இலக்கை சுட்டி காட்டிய ஒருவரை நீங்க எப்படி தமிழ் தேசியத்துக்கு மாறுபட்டவரா சொல்லலாம்? அவர் கருத்துக்களில் எல்லார் கருத்துக்களையும் பிழை வரலாம். பெரியாருடைய பொது வாழ்க்கை என்பது மிக நீண்ட ஒரு பொது வாழ்க்கை. இந்த மிக நீண்ட பொது வாழ்க்கையில எந்த பிழைகளுமே நேரிடாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அவர் ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணம் பண்ணாரு, நூற்றுக்கணக்கான நூல்கள் எழுதி தொகுத்தாரு, நிறைய கட்டுரைகள், பேச்சுக்கள். இதுல நிச்சயமா முரண்பாடு வரும். நான் ஒரு பத்தாண்டுக்குள்ள என்ன எழுதினா படிச்சேன்னா எனக்கே தெரியுது, நான் முன்ன ஒன்று சொல்லியிருக்கேன், இப்போ ஒன்று சொல்லியிருக்கிறேன், மாறுபடுறேன் நான் அப்படின்னு. அந்த மாறுபாட்டுக்கு வளர்ச்சி, முரண்பாடு தான் வளர்ச்சிக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லி பெரியாரே அப்படி வந்து ஒவ்வொரு கட்டத்திலும் முரண்பட்டுவதை அவரே உணர்ந்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். எனவே அந்த முரண்பாடுகளை சுட்டி காட்டுறதுனால ஒன்றும் குறை வந்து விடாது. நிறைவா என்ன சொன்னார்? இந்த அடிப்படை கேள்விக்கு ஒரு தேசிய இன அடையாளம், நீ என்ன என்ன அடையாளம்? இப்போ நான் தமிழன்கிறதுல அவர் தெளிவாக இருந்தார். அதனால்தான் தமிழ்நாடு தமிழருக்கு என்பதுதான் அவருடைய இறுதியான அரசியல் முழக்கம். சாதி ஒழிப்பை தொடக்கத்திலிருந்து மிக தீவிரமாக வலியுறுத்தினார். அவர்கிட்ட முன்னுக்கு பின் முரணில்லாத ஒரு குறிக்கோள் இருந்துச்சுன்னா அது சாதி ஒழிப்பு என்ற குறிக்கோள். அந்த சாதி ஒழிப்பை வலியுறுத்துவது பெரிதில்லை. இந்த சாதி ஒழிப்பை இந்திய ஆதிக்க எதிர்ப்போடு இணைத்தார். அதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, ஐம்பத்தி ஏழாம் வருடத்துல அவர் சாதி ஒழிப்பு போராட்டம் நடத்துறார். எப்படி நடத்துறாரு? சாதி காக்கும் சட்டத்தை எரிப்போம்னு நடத்துறார். சாதி காக்கிற சட்டம் எது? இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டம் சாதி காக்கும் சட்டமா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய மத சுதந்திரம் பற்றிய பிரிவுகள்லாம் இப்படி இருக்கு. எனவே இது சாதி காக்கக்கூடியது. இது வந்து மரபுகள் என்ற பெயரில், பாரம்பரியம் என்ற பெயரில் சாதியத்தை நியாயப்படுத்தி பாதுகாக்கிறது. எனவே நான் இதை எரிக்கிறேங்கிறார். அப்ப திருப்பி ஒரு கேள்வியை கேட்டு அவரே பதில் சொல்றாரு. சரி, அப்படி இருந்தா ஏன் இந்த சட்டத்தை திருத்தக்கூடாது? திருத்தலாமே நீங்க கூட. அதுக்கு பதில் சொல்றார். அந்த போராட்டத்தில் கைதாகக்கூடியவர்கள் நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டிய வாக்குமூலத்தை அவரே எழுதி விடுதலையில் வெளியிடுறார். அதுல என்ன சொல்றாங்க? நீதிபதி அவர்களே, இதெல்லாம் சாதி காக்கிற சட்டமா இருக்கு, நாங்கள் இதை திருத்துவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு வழங்கப்படவில்லைங்கிறார். இந்திய அரசமைப்பு சட்டத்தை, ஏன்னா அவர் கொளுத்த சொன்ன பிரிவுகள்ல ஒன்று சட்ட திருத்தம் பற்றிய பிரிவு. சட்ட திருத்தம் பற்றிய பிரிவை ஏன் கொளுத்த சொல்றாருன்னா, இது தமிழ்நாட்டு மக்கள் விரும்பினாலும் இந்த சட்டத்தை திருத்த முடியாது. இந்த சட்டத்தை இப்போ நமக்கு என்ன, பெரியார் மறைந்து இத்தனை ஆண்டுகள் கழித்து இப்போ எழுபத்தி மூணுக்கு பிறகு இவ்வளவு ஆண்டுகள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு முன்வந்து முயற்சி எடுத்து சட்டத்தில் என்ன திருத்தம் கொண்டு வந்துருவான்? எதுவுமே இல்லையே. பெரியார் சொன்னது தானே உண்மையாயிடுச்சு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் விரும்பினாலும் சில திருத்தங்களை கொண்டு வர முடியாது. அப்ப எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த சட்டத்தை திருத்த வாய்ப்பு இல்லாததால் இந்த எதிர்ப்பை காட்டுவதற்கு நாங்கள் இதை எரிக்கிறோம் என்று அவர்கள் வாக்குமூலம் கொடுத்தார். இதுதான் பெரியாருடைய நிலைப்பாடு. அப்ப இந்திய தேசியம் என்பது சாதியத்தை கட்டி காப்பது, அது பார்ப்பனியத்தினுடைய ஒரு வடிவம். தமிழ் தேசியம்தான் சாதி ஒழிப்புக்கான வழி. இதை சொன்னதுதான் தமிழ் தேசியத்துக்கு பெரியாருடைய மிகப்பெரிய பங்களிப்பு. அதை போராட்டங்கள், இயக்கங்கள் வாயிலாக அவர் செயல்படுத்தினார். இன்றைக்கும் நான் சொல்றேன், தமிழ் தேசியம் என்பது தன் உயிர் முழக்கமாக தமிழ்நாடு தமிழருக்கே என்பதைத்தான் ஏற்றுக்கொள்ளணும். தமிழ்நாடு தமிழருக்கே ஏற்றுக்கொள்ளாமல் நானும் தமிழ் தேசியம் தான் சொல்றது வெறும் ஏமாற்றம். இதுதான் நம்ம பெரியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது.
பெரியார் என்னதான் திராவிடத்தை அதிகமாக தூக்கி பிடிச்சாலும் அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே வந்து தமிழ்ல மட்டும்தான் இருந்தது. நம்ம என்னதான் பார்ப்பனர்களை எழுத்தாலும் அவங்க இன்னைக்கும் பேசக்கூடிய மொழி தமிழாக மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த தமிழ் தேசிய திராவிட அந்த முரண்பாடு என்பது ஒரு சலசலப்பை ஏற்படுத்துது இல்லையா?
அது புரிதலின்மை ஒரு காரணம். ரெண்டாவது, சார்பு நிலையில் சொல்லப்படுகிற சில கருத்துக்களை ஒரு அறுதி நிலையில் புரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட போராட்டம், அவரே பெரியாரே பார்ப்பன தோழர்களுக்குன்னு ஒரு கடிதம் எழுதுறார். நீங்க வந்து உங்களுடைய ஆதிக்க மனநிலையை விட்டுருங்க, தமிழ் எதிர்ப்பை விட்டுருங்க, மக்களுக்கு எதிராக இருக்காதீங்க, மாற்றிக்கிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நீங்களே எங்களோட இருந்து வாழ முடியும் என்று எழுதுறார். இது அவங்களை நோக்கி ஒரு வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை அவங்க ஏற்றுக்கல பெரும்பாலானவங்க, ரொம்ப அரிதாக ஒரு சிலர் ஏற்றுக்கிட்டு இருக்கலாம். இதிலிருந்து பார்ப்பனர்களும் நம் தோழர்களே என்ற நம்ம முடிவுக்கு வரணுங்கிறதுக்காக எழுதப்படாது. அது எழுதப்பட்ட சூழல் தேவை, இதை கருதி தான் நம்ம பார்க்கணும். பொதுவாக பார்ப்பனர்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருக்கிறாங்க. ஒரு சாதி என்ற முறையில், ஒரு வர்ணம் என்ற முறையில் எதிராக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களும் மாறி வர முடியும். என்ன காரணம்னா, இப்போ இந்த பார்ப்பனர்கள்ங்கிறவங்க மனித குலம் தோன்றுனதுலேருந்து வரல, இடையில தானே வந்தாங்க. அப்போ நமக்குள்ள ஒரு சிலர் தானே அப்படி மாறி இருக்கிறாங்க. ஏன் அவங்க திருப்பி மாறக்கூடாது? உரிய சூழ்நிலை வரும்போது மாறலாம். ஆனால் மாறுறதுக்கு முந்தையே மாறிட்டாங்க நம்ம முடிவுக்கு வர முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
தனிப்பட்ட ஒரு சிலரை வைத்துக்கொண்டு நம்ம முடிவுக்கு வர முடியாது. அதனால் நம்ம பார்ப்பன எதிர்ப்பு என்பதும் தமிழ் தேசியத்தினுடைய ஒரு முக்கியமான கூறாக அது இருக்கு. மொழி காப்பு, மொழி மீட்பு என்பதை போல ஒரு சமூக நீதியை மீட்டெடுக்கணும் என்பதும் ஒரு தேவையா இருக்கு. அதைத்தான் நம்ம சொல்றோம்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக அரசாங்கம், தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் வந்து வெளியிடுற அந்த வரையோலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஜீவோன்னு சொல்லப்படுகிற எதுவாக இருந்தாலும் தமிழ் மொழியில தான் வெளியிடுறாங்க. அவங்க திராவிடம்ன்றத ஒரு ஐடியாலஜியை கொண்டு வந்து சுயமரியாதை முன்னிறுத்தினாலும் அவங்களோட எந்த ஒரு எழுத்துக்கள் ஜீவோ, அதாவது அந்த அரசாணைகள் எல்லாமே வந்து தமிழ்ல மட்டும்தான் மொழிக்கப்படுது. அவங்க பேசுறது எல்லாமே தமிழ் மொழி தான், தமிழ் மொழியில தான் பேசுறாங்க. திராவிடன்ற ஒரு மொழியில எதுவுமே பேசப்படலை. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு இருக்க சில அரசியல்வாதிகள் வந்து திராவிடத்தினால சில எதிர்ப்புகளை காட்டுறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இதான் அவங்க
இதனால வந்து மக்களுக்குள்ள வந்து ஒரு புரிதல் இல்லாம ஏற்படுகிறது.
அவங்க திராவிடம்னா தெலுங்கு, திராவிடம்னா மலையாளம் இப்படிலாம் புரிஞ்சுக்கலாம். குறிப்பாக தெலுங்கு தான் அவங்க சொல்கிறாங்க, தெலுங்கு கன்னடம்லாம் சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இவங்க எல்லாம் தமிழில் தான் புழங்குறாங்க. ஆனால் எது தமிழ் தேசியத்துக்கு எது மாறா இருக்குன்னா, உங்க தெலுங்கு மற்றது புழங்குறதல்ல, தேவையில்லாமல் ஆங்கிலத்தை புழங்கும் போது தான் பிரச்சனை வருது. நீங்கள் சொல்கிறீங்க அரசாணைகள்லாம் தமிழில் வெளியிடப்படுதுன்னு, நிறைய அரசாணைகள் ஆங்கிலத்திலே வெளியிடப்படுது.
அலுவல் மொழி வந்து அலுவல் ஆங்கிலமா
அலுவல் அலுவல் மொழி ஏன் தமிழே அலுவல் மொழி? தமிழ் ஐம்பத்தி ஆறாம் வருஷத்தில் தமிழ் அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் இயற்றியாச்சுல்ல, அப்புறம் ஏன் தமிழை பயன்படுத்தக்கூடாது? நீங்கள் நம்ம உள்ளூரில் இருக்கிற ஒரு காவல் நிலையத்தில் பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்டோம்னா பதில் ஏன் ஆங்கிலத்தில் கொடுக்குறான்? Proceedings of the deputy superintendent of police Mylapore கொடுக்குறானே நமக்கு பதிலே. நீ இங்கிலாந்துலேருந்து வந்த அனுமதி கேட்குறோம், தமிழ்நாட்டில் தமிழில் தானே போவீங்கன்னா அதில் வந்து போதிய விழிப்பு இல்லை. தமிழக அரசே கூட அதில் போதிய விழிப்பு இல்லை. தமிழ் தான் தமிழ்நாட்டில் பயன்படுத்தணுங்கிறத உறுதியாக செயல்படுத்தணும். தமிழ் தெரியாதவங்களுக்கு இங்கே வேலை இருக்கக்கூடாது. இங்கே என்ன மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், ஆட்சித்தலைவர்கள் தமிழ் தெரியாதவங்க வர்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய வங்கி மேலாளர்கள் எவ்வளோ பேர் தமிழ் தெரியாதவங்க வர்றாங்க. சட்டப்படியே தடுக்கப்படணும்ல, அது செய்யலையே. அதைத்தான் நம்ம குறையா சொல்கிறோமே தவிர இவங்க த தெலுங்கை பயன்படுத்துகிறாங்களா வேற ஒன்றை ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்றும் அந்த அர்த்தத்தில் நம்ம சொல்லலை. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை தெலுங்கர்களுக்கு அவங்களுடைய மொழி உரிமையை நாம் மதிக்கணுமானா மதிக்கணும். எல்லையோரத்தில் வாழக்கூடியவங்க மலையாள மொழி படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கணும். கேரள எல்லையோரத்தில், ஆந்திர எல்லையோரத்தில் இது இருக்கணும், கன்னட எல்லையோரத்தில் அது இருக்கணும். அதில் தப்பு கிடையாது. ஆனால் இங்கே நாட்டில் நாட்டினுடைய பெருநில பரப்பில் பார்த்தீங்கன்னா தமிழ் தான் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை நடைமுறைப்படுத்தணும். அது கல்வி கூடத்திலையா இருந்தாலும், வணிகத்தளத்திலாக இருந்தாலும், திரைப்படத்திலாக இருந்தாலும், அல்லது ஆட்சி அலுவலகங்களாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே தமிழ் தான் பயன்படுத்தப்படணும். தமிழுக்குத்தான் அந்த முற்றுரிமை இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம்.
தோழர் தியாகு அவர்கள் ஆங்கிலத்தை பெரும்பாலும் பயன்படுத்துவதே இல்லையா?
ஆங்கிலத்தை பயன்படுத்த நிறைய படிக்கிறது இங்கிலீஷில் படிக்கிறோம். இங்கிலீஷ் தெரியும், இங்கிலீஷ் படிக்கிறேன். இங்கிலீஷ் தெரியாத எத்தனை பேருக்கு நான் இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்துருக்குறேன். மொழிபெயர்ப்பு செய்கிறேன், ஆங்கிலத்திலேருந்து மொழிபெயர்ப்பு செய்கிறேன். ஆனால் எனக்கு இயக்கம் என்பது தமிழுக்கான இயக்கம் தானே.
ம்.
நான் இங்கிலீஷ் படிக்கிறதெல்லாம் வேணானோ வெறுத்தோ நான் பேசவே இல்லை, அப்படி நினைக்கவே வேண்டாம்.
ஆ.
எனக்கு அதெல்லாம் சிரமமே இல்லை, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எனக்கு ஆங்கிலத்தினால் நான் நிறைய பயன்பெற்றிருக்கிறேன். எத்தனையோ நூல்கள் ப மூலதனத்தை ஆங்கிலத்திலேருந்து தான் நான் மொழிபெயர்த்தேன். ஜெர்மன்லேருந்து மொழிபெயர்க்கலையே, ஆங்கிலத்திலேருந்து தான் நான் போயிருந்தேன். ஆங்கிலத்தையெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், அது மொழி நமக்கு பயன்படணும். அதாவது ஒரு அழகான ஒரு உதாரணம் சொல்கிறதுன்னா, வைரமுத்தா என்னமோ சொன்னாங்க, தாய்மொழி என்பது கண்களைப் போல, அயல்மொழி என்பது கண்ணாடியைப் போல, இல்லையா? நமக்கு வந்து கண்ணு தெரியாதவன் கண்ணாடி போட்டால் கண்ணு தெரியுமா?
முதல்ல கண்ணு தெரியட்டும், அப்புறம் எதை எதை படிக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை கண்ணாடி மாட்டி. ஆங்கிலம் கண்ணாடி தான், ஆங்கிலம் போய் கண்ணாகாது, ஒருபோதும் கண்களாக முடியாது. நம்ம தாய்மொழி தான் நமக்கு கண்ணு, அயல்மொழி கண்ணாடியை போல தான். அதுபோல் எனக்கு இந்த கண்ணாடி எவ்வளோ பயன்படுதோ அவ்வளவுக்கு ஆங்கிலம் எனக்கு பயன்படுது.
அதாவது தமிழ் தேசியம் திராவிடம் என்று போய் ஆங்கிலம்னு மாறிவிட்டது. ஆனா இன்னைக்கு சில பேர் வந்து தமிழ்நாட்டை வந்து தமிழர்கள் தான் ஆளணும் அப்படின்றாங்க. இதை எப்படிங்க பார்க்கலாம்?
முதலாவதாக தமிழ்நாட்டை ஆள வேண்டும், தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும். இந்த கருத்தை மிக நீண்ட காலத்திற்கு முன்பு முன்வைத்தவர் தந்தை பெரியார். என்ன பொருள்ல வைத்தார்? தமிழ்நாட்டை தில்லிக்காரன் ஆளக்கூடாது, தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று சொல்லக்கூடிய சீமானை போன்றவர்கள் நரேந்திர மோடி போன்ற குஜராத்திகள் ஆளக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
இல்லை,
எது அரசு? தமிழக அரசு அரசு தில்லியில இருப்பது தானே அரசு. அவன் தானே உங்க கொள்கைகளை தீர்மானிக்கிறான். நீட்டு வராம தடுத்துக்கிட்டு இருக்கிறது யாரு?
டெல்லி அரசாங்கம்,
தமிழ்நாட்டினுடைய நலன்கள் எல்லாத்துக்கும் தடையா இருக்கிறது யாரு?
மத்திய அரசாங்கம்.
ஆமா, அங்க சொல்லுங்க நீங்க தமிழன் ஆள வேண்டும்னு. அப்ப அடுத்த கேள்வி வரும், அப்ப குஜராத்தி சேர்த்து நீ எப்படா தமிழ் ஆள முடியும்னு வரும். நம்மை குஜராத்தி ஆள முடியாதுன்னா குஜராத்தி தமிழன் ஆள முடியாது. அப்ப இந்திய என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கிற வரைக்கும் இந்த கட்டமைப்பிற்குள் தமிழன் ஆளவே முடியாது. எனவே இந்திய கட்டமைப்பை உடைக்கிற நிலைப்பாடு இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய விடுதலை, தமிழ்நாட்டினுடைய தன்னுரிமை, தமிழ்நாட்டினுடைய தன்னாட்சி என்ற கொள்கை இல்லாமல் இந்த கங்காணி பதவி இருக்கு பாருங்க, தில்லிக்கு கங்காணி வேலை பார்க்கிற பதவி, முதலமைச்சர் பதவி. அந்த முதலமைச்சர் பதவியை ஆட்சி நீங்க கற்பனை பண்ணிக்கொள்ளு தவறு. ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, சரி, இதுக்குள்ளேயே இந்த அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு முதலமைச்சரை தமிழன் ஆள வேண்டும்னா முதலமைச்சரை மட்டும் சொல்றீங்களா? தலைமைச் செயலரை சொல்றீங்களா? இந்திய ஆட்சி பணிக்கு பதில் இந்திய தமிழ் ஆட்சி பணி வரணும்னு சொல்றீங்களா? நீதிமன்றங்களை சொல்றீங்களா? முதலமைச்சர் பதவி இது வந்து ஆட்சி அல்ல. ஸோ அப்போ முதலமைச்சர் தமிழனா இருக்கணும். முதலமைச்சர்னா ராஜாவா?
இல்லை,
இல்லை இல்லை, மந்திரி சபை இருக்கும்ல, மந்திரி சபையில எல்லாரும் தமிழர்களா இருக்கணுமா?
கண்டிப்பா
சரி, அப்பனா மந்திரி சபை தமிழர்களா இருக்கணும்னா எம்எல்ஏக்கள்
அவங்களும் தமிழர்களாக இருக்காங்க,
தமிழர்களா இருக்கணும், வாக்காளர்கள்.
அவங்களும் தமிழர்களாக இருக்கும்.
அப்புறம் எப்படி இதெல்லாம் எப்படி செய்ய போறீங்க? இதுக்கு அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டாமா? அரசமைப்பு சட்டத்தை திருத்துற வரைக்கும் நீங்க தேர்தல் நிற்காம இருக்கணுமே. திருத்து, தமிழன்தான் முதலமைச்சராகணும், அதை உறுதிப்படுத்துவதற்கு அமைச்சரவை தமிழ் அமைச்சரவையா இருக்கணும், சட்டமன்றம் தமிழ் சட்டமன்றமா இருக்கணும், அதுக்கான சட்டத்தை திருத்தணும். அது வரைக்கும் நான் இந்த தேர்தலுக்கு வரமாட்டேன்னு சொல்லணும் நீங்க. அப்புறம் எப்படி இதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு நீங்க எப்படி வர்றீங்க?
வர்றீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? இவங்கெல்லாம் தமிழர் அல்லாதவர்கள். எப்படி வந்தாங்க? இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி தேர்தல் நின்று பெரும்பான்மை பெற்று தானே வந்தாங்க. அந்த சட்டம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் உங்கள் நோக்கம் நிறைவேறாது இல்லையா?
கண்டிப்பா.
அதனால் இது எல்லாம் அபத்தம், சும்மா அபத்தமான இனவாதங்கள். அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இறுதியாக தமிழ் தேசியம் திராவிடம் நான் தோழர் தியாகு கிட்ட இருந்து என்ன என்ன பெற முடியும்னு நினைக்கிறீங்க?
நாம் இன்னைக்கு என்ன கருதுறோம்னா, தமிழ் தேசியம் என்பது பல கட்டங்களாக வளர்ந்து வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த தமிழ்நாடு தமிழருக்கு என்பது இறுதியான முழக்கம். அது இந்த மாநில சுயாட்சி கோரிக்கை, சுயநிர்ணய உரிமை கோரிக்கை, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, பல கட்டங்களை கடந்து வந்துடுச்சு. இது அவ்வப்போது ஒரு பங்கு வகிச்சிருக்கு இந்த முழக்கங்கள் எல்லாம் மக்கள்கிட்ட அந்த உணர்வை கொண்டு. இன்றைக்கு நாம் ஒரு இறுதியான ஒரு கட்டத்தில் நாம் நிற்கிறோம். இதற்கு மேல் நாம் வந்து விடுதலை அல்லாத வேறு எந்த வழியிலும் தமிழினம் முன்னேறி செல்ல முடியாது. தமிழினம் தன்னுடைய பண்பாட்டை, பொருளியலை, அரசியலை காத்து கொள்ள முடியாது. இதற்கு குறைவாக எதுவும் இன்னைக்கு நடக்காது. அதனால பெரியார் அந்த இறுதி சொற்பொழிவில் சுட்டிக்காட்டியபடி நாம் தில்லியின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். அதுதான் தமிழ் தேசியத்தினுடைய இன்றைய அரசியல் முழக்கமாக இருக்கணும். இதுதான் வந்து சரியான மாற்று. நீங்க வேறு எந்த பெயரிலும், திராவிடம் என்ற பெயரிலோ அல்லது தமிழன் ஆள வேண்டும் என்ற பெயரிலோ வேறு எந்த பெயரில் நீங்கள் முன்வைத்தாலும் அது தமிழ் தேசியத்திற்கான வழியாக இருக்காது. தமிழ் தேசியத்தை நிறைவுபடுத்த வேண்டும் என்றால் தமிழ்நாடு விடுதலைக்காக போராட வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். அது திராவிடத்தின் பெயரால் நீங்கள் வந்தாலும் சரி, தமிழ் தேசியத்தின் பெயரால் வந்தாலும் சரி, உண்மையான தமிழ் தேசியத்தை நிறைவு பெறச் செய்வதற்கு, அந்த கனவை மெய்ப்படச் செய்வதற்கு தமிழ்நாடு விடுதலைக்காக நாம் போராடியாகணும். அது ரொம்ப இடர் மிகுந்த போராட்டம், ஈகம் நிறைந்த போராட்டம், உழைப்பு தேவைப்படுகிற போராட்டம். ஆனால் அது ஒன்று தான் வழி, இது தவிர வேற வழி இல்லை. நன்றி.